இல்லை, நான் அவ்வளோ கோடி அவர்கிட்ட கேட்கல.
ஒன்று நாங்கள் தெருக்கோடியில் இல்லை.
ஒன்று ஸோ இந்த நீங்கள் கேட்க வேண்டிய ஆளே நாங்கள் கிடையாதுன்றது தான். படம் பார்த்தீங்களாண்ணே? படம் பார்த்தீங்களா?
படத்துலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஒரு இல்லை
என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் சொன்னேனா? நான் நீங்கள் கேட்டேன்னு சொன்னேனா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
நான் யார் கூப்பிட்டா உங்களை?
அதான் சார். இல்ல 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 இல்ல.
அண்ணா, நீங்கள் உங்களை யாருமே கூப்பிடலண்ணே. நாங்கள் தப்பாக எடுத்துக்கணுமா?
இல்லை, நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க. நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறேன்.
இல்லை
நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க.
பெரிய பெரிய ஹீரோக்கள் வந்து எனக்கு இத்தனை கோடி வேணும், அப்பதான் படத்தை நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சைன் பண்ற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது எனக்கு தெரியல. இதுக்கு நான் என்ன சொல்றது எனக்கு தெரியல.
இல்லை, நான் அவ்வளோ கோடி அவர்கிட்ட கேட்கல.
ஒன்று நாங்கள் தெருக்கோடியில் இல்லை.
ஒன்று ஸோ இந்த நீங்கள் கேட்க வேண்டிய ஆளே நாங்கள் கிடையாதுன்றது தான்.
இல்ல, நீங்க சினிமா துறையில இருக்கிறீங்க, சினிமா துறையில இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரீங்க.
ஆமாம். இல்லை, இது எங்களுக்கு பிரச்சனையாக தெரியல, இது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறோம். அவங்க பிஸ்னஸ் இருக்குது, கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. இதுக்கும் கதைக்கும் சம்மந்தமே கிடையவே கிடையாது. ராம் சார் அப்படி ஒரு
இப்போ நாங்கள் பறந்து போன ஒரு படம் எடுத்துட்டு அது நல்லா ஓடுன்னு சொல்ல வந்திருக்குமே தவிர சினிமா துறையை பற்றி கருத்து சொல்கிற அளவுக்கு வல்லுநர்கள் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். சரியா?
இவ்வளோ பெரிய இயக்குநராக இருக்கீங்க நீங்க, தங்க மீன்கள் இது போல தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றி
நீங்கள் வேணா இருக்கலாம்.
எடுத்து ஆ
படம் கொடுத்துருக்கீங்க. உங்களை நீங்களே பண்ணக்கூடாதுல்ல? உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குல்ல, நீங்க ஒரு இயக்குநராக இருக்கிறீங்க, உங்களை பார்த்து நாளை இயக்குநராக வரவங்க வந்து கதைக்கு முக்கியத்துவம்
என்ன உரிமை இருக்குதுங்க?
அண்ணே படம் பார்த்தீங்களாண்ணே?
கொடுக்கணும், ஹீரோக்கு பண்ணக்கூடாது.
படம் பார்த்தீங்களா?
சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம், அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
படத்துலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க.
படம் பிடிச்சதா?
படத்தை பற்றி நீங்க காலை சொல்லிட்டு தான் இருப்பீங்க. இது வந்து சினிமா கேட்குற அவ்வளவுதான்.
அதான் அவர் எத்தனை தடவை கேட்டாலும் அதே தான் கொடுப்பாரு.
அது என்ன பதில் அதுதான் இல்லைங்களா?
வேற அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
ஆ இல்லை, அவர் படம் பார்த்து வரதுனால கரெக்டாக கேட்குறாரு.
என்னங்க அவர் உருப்படியான ஒரு கேள்வி கேட்குறாரு, அவரையும் ஸ்டாப் பண்ணுறீங்க.
உருப்படியாக கேள்வி கேட்குற சொல்றீங்களா நீங்க?
அதுதான் சொல்ல வரேன்.
இப்ப நாங்க உருப்படியாக கேள்வி கேட்க சொல்றீங்களா?
இல்லை, அவர் உருப்படியான கேள்வி கேட்குற, விட்டுருங்க தயவுசெய்து.
இல்ல, அதான் இப்ப நாங்க கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
அவர் எங்கள் படத்தை, நாங்கள் படத்தை பற்றி தானே கேட்க சொன்னோம்.
நாங்க கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு
இல்ல இல்ல
இல்லைம்மா, நாங்கள் படத்தை பற்றி தானே கேட்க சொன்னோம்.
சொல்றீங்களா?
நீங்கள் படத்தை பற்றி
சிவா, இப்ப நீங்க சொன்னது அவர் உருப்படியான கேள்வி கேட்க சொல்றீங்க.
ஆமாம்.
நாங்க கேட்ட கேள்வி உருப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைண்ணா, காலிலேருந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தோம். நிறைய பேர் தப்பு தப்பாக நீங்கள் இல்லை, நிறைய பேர் இருந்தாங்க.
இப்ப நான் கேட்டது என்னன்னா, இல்ல இப்ப நான் கேட்டது அவர்
விட்டு விட்டுருங்க
இல்லை,
சார் சார் சரிங்க
உருப்படியான கேள்வி நீங்க சொல்றீங்க,
ஆமாம்.
சரிங்க, நம்ம பேசிக்கலாம்.
நாங்க கேட்டது உருப்படி இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ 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 என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஒரு இல்லை
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் கேட்கிறேன், இப்ப நீங்க கேட்டது,
நீங்கள் என்ன கேட்குறீங்க? படத்தை பற்றி கேளுங்க. என்ன படத்தை பற்றி கேளுங்க.
நீங்க கேட்டது என்னன்னா அவருக்கு கேட்ட கொஸ்டின் உருப்படியான கேள்வி நீங்க. அப்ப நான் கேட்ட கொஸ்டின் உருப்படி இல்லைங்களா?
ஆமாம், நான் சொன்னேனா?
நீங்க சொன்னீங்க, நீங்க
நான் நீங்கள் கேட்டேன்னு சொன்னேனா?
இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்,
சொன்னீங்கல்ல,
உங்கள் பேரை சொன்னேனா?
ஒரே நிமிஷம் சார்.
உங்கள் பேர் என்ன எனக்கு தெரியாது.
வினோத்,
உங்கள் பேர் தெரியுமா? தெரியாதுல்ல. நீங்களே நினச்சிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கே தெரியுதா?
இல்ல இப்ப நீங்க கேட்டதை சொல்றோம்.
சார் சார்
இப்ப இது வந்து பிரஸ் மீட் நடக்குது, ஓகேங்களா?
இல்ல இல்ல சார் சார்,
ஆனால் இது ப்ரெஸ் மீட் இல்லைண்ணே, வெற்றி கொண்டாட்டண்ணே இது.
பிரஸ் மீட் கேட்க எதுக்கு கூப்பிட்டீங்க நீங்க?
நான் யார் கூப்பிட்டா உங்களை?
அதான் சார்
என்ன
யார் கூப்பிட்டாங்களா?
சார், ஒன்றும் இல்லை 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 இல்லை
யார் கூப்பிட்டாங்களா? யார்
இல்லை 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 இல்லை
அண்ணா, நீங்கள் உங்களை யாருமே கூப்பிடலண்ணே.
எங்களை யாரும் கூப்பிடலையா?
இல்லை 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 இல்லை, இருக்கு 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 சார். சார், ஒரு படம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்குது, சரிங்களா? சக்ஸஸ்ஃபுல் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவர் சும்மா கான்ட்ரவர்சியா ஏதோ பண்ணணும்னு பாக்குறாரு.
இல்லை இல்லை இல்லை, இருக்கு இருக்கு
அண்ணா, கான்ட்ரவர்சியா பண்ணா கான்ட்ரவர்சியா பண்ணலாம், சும்மா கான்ட்ரவர்சி ஆகணும்னு பண்ணக்கூடாது.
யார் கூப்பிட்டு கேட்டீங்க? நான் கேட்கலையா?
அண்ணா, திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க வெற்றியை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம்.
நீங்க கூப்பிட்டு நாங்க வந்தோம்.
கான்ட்ரவர்சி ஆகணும், கான்ட்ரவர்சியா பண்ணலாம்.
மகிழ்ச்சி தான். அதாவது
நீங்க இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம்.
ராம் சார் படம் வெற்றி மகிழ்ச்சி தான், இல்லைன்னு கிடையாது.
அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே.
நான் கேட்டிருக்கேன், நான் சொல்லிட்டாரு. நான் கேட்டது என்னன்னா, இப்போ நீங்க யாருக்கிட்ட வந்து கேட்டீங்களா அது கேட்கறேன்.
எங்கே கேட்டீங்க? அண்ணே, நீங்கள் உங்களை பற்றியே நினைக்காதீங்க. இன்னும் 10 பேர் இருக்காங்க. நாங்கள் இன்னும் 10 ஊருக்கு போனோம். அண்ணே
சரி சரி, நம்ம பேசுவோம் பேசுவோம் சார், பேசுவோம்.
அண்ணே, அவர் பேசினா நாங்கள் பேசியிருப்போம். நீங்கள் வேற என்ன பேசுங்க, நம்ம பேசலாம்.
ஆமாங்க
சார், திரைப்படங்களில் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து காட்டும்போது எல்லாமே ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. பட் ஆனால் இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய சில நடிகர்கள் அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தி கைதாகிற சூழ்நிலை திரைத்துறையில் இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான முன்னணி நடிகர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவங்க எந்த மாதிரியான இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், இது வந்து கோர்ட் கைது பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது அது இப்போ போதைங்கிறது வந்து அந்த திரைத்தொழில் இல்லை, எங்கே யார் பண்ணாலும் தவறு தவறு தானே இல்லையா?
இப்போ திரைத்துறைங்கிறது வந்து ஒரு பெரிய உலகம்.
அது எப்படி சொல்லுங்க.
இப்போ நீங்கள் வந்து இது ஆல்ரெடி கேட்டது தான். சினிமாவில் நம்ம எதை காட்டுறோமோ மக்கள் அதான் மாற நம்புறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹீரோவாக காட்டுறீங்க, பாஸ் ஆகுனா பாஸாக மாறுறாங்க.
இப்போ நான் என் படத்தில் என்ன காட்டினேன்னா அதானே காட்ட முடியும்.
காட்டு இல்லை காட்டுறீங்க, இல்லை அடுத்த படத்தை காட்டல.
அடுத்தவங்க படத்தில் என்ன காட்டினான்னு என்கிட்ட கேட்காதீங்க, சரியா?
இப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி, திரைப்படம்
மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, பறந்து போன ஒரு படம் எடுத்துருங்க, அந்த படத்தை பார்த்து மக்களுக்கு என்ன சொன்னா இங்க சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் தள்ளி கேளுங்களேன்.
நீங்கள் ப்ரெஸ்ஸில் வந்து இன்னும் ஒரு கேள்வி கூட நம்ம படத்தை பற்றி கேட்கவே மாட்டீங்களே.
இந்த இல்லை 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 பாருங்க வாங்க, அந்த மக்கள் என்ன ஒரு திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் அந்த மக்கள்
அண்ணா, நாங்கள் வந்தது அதுக்கு தானே வந்திருக்கோம். அண்ணா, நாங்கள் சென்னையிலேருந்து ஊர் ஊராக கிளம்பி ப்ரமோஷனுக்காக வந்திருக்கோம்.
இல்லை இல்லை சார் சார் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சார், இல்லை இல்லை ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சார், நான் பதில் சொல்லலாமா?
சொல்லி முடிச்சிடறேன், சொல்லுங்க.
நான் பதில் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம், உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு கேட்டுச்சா?
நான் கேட்டதுங்க.
கேட்டது இல்லை இல்லை
இப்போ இருங்க, இது இவர் சொன்னா எப்படி இருக்கும், ராம் சொன்னா எப்படி இருக்கும்?
இல்லை அப்போ இந்த நான் இப்படி கேளுங்க, பறந்து போ படத்தில் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா நான் சொல்கிறேன்.
எப்படி வச்சு பாருங்களேன். இல்லை அதுதான் அந்த திரைப்படம் மூலியமா அது வந்து சினிமாங்கிறது ஒரு வேர்ல்டு.
அது சொல்லுங்க. சொல்கிறேன் நான். திரைப்படம் மூலியமா இல்லை இல்லை நான் பறந்து போ இல்லை.
நீங்க புகை பிடிக்காதீங்க, வருது வருது போதை படத்தை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றோம் நாங்க. அதை நீங்க சினிமாவில் சொல்லும் போது ஈஸியா இருக்கும். பட் ஆனால் திரைத்துறை சார்ந்தவங்களும் அதை பயன்படுத்துறாங்களே அப்படிதான் கேள்விங்க.
இப்போ இந்த படத்தில் வந்து smoking causes cancer, smoking kills யூன்னு ஒரு பாட்டு இருக்குது. ப்ளீஸ் அப்பா செத்து போகாதுன்னு அந்த பாட்டே வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் எந்த ஊரில் இருந்தோம்? ஈரோட்லேருந்து வர்றோம். ஈரோட்டில் மனோஜ்னு ஒருத்தர் எந்திரிச்சு இதுக்கப்புறம் நான் சிகரெட் பிடிக்க போகிறதில்லன்னு சொன்னார். இது எனக்கு திருப்தி, இது எனக்கு மகிழ்ச்சி.
இந்த படம் பார்த்துட்டு.
ஒன்று ரைட். நான் சிகரெட் விட்டு 3.5 வருஷம் ஆச்சு. நான் அடிச்சிட்டு இருக்கப்ப அந்த புத்திமதியை உலகத்துக்கு சொல்ல விரும்பல. நான் விட்டதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன், நம்ம இவ்வளோ நாள் அடித்தோம், பையன் சொல்லி விட்டால் அதை நம்ம சொல்லுவோம்னு சொன்னேன். கரெக்டாக 2 ஓகே. அப்போ சிகரெட் அடிக்கிறது குற்றமா குற்றம் இல்லையாங்கிறத விட்டுருங்க. சிகரெட் அடிப்பதை பற்றி ஒரு பொது பார்வையில் குழந்தைகளுக்கு ஒரு பயம் இருக்குது, அப்பாவோட உயிர் மேலே ஒரு பயம் இருக்குது, அது வந்து உடலை பாதிக்குமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதுக்காக சிகரெட் பிடிப்பவர்கள் மீது நான் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணல. இந்த படத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ஒன்று. இப்போ ரெண்டாவது அதோட முக்கியமான விஷயம், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலங்கிறனால தான் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பேசுறது நிறைய விஷயங்கள் இல்லை, நிறைய டைம் இருந்திருக்காது உங்களுக்கு. பார்த்துருந்தா நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தவங்களாம் உங்களுக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. அப்படியே கேமரா திருப்பினீங்கன்னா இல்லை இல்லை ஒரு இல்லை நான் பேசி முடிச்சுக்கிறேனே, கேள்வி கேட்டீங்க பதில் சொல்கிறேன். உங்களுக்கு பின்னாடி
அண்ணா, நீங்கள் என்ன சேனல் நீங்கள்?
நியூஸ் தமிழா?
ஓகே.
Okay okay.
தப்பா எடுத்துக்காதீங்க.
நாங்கள் தப்பாக எடுத்துக்கணுமா?
இல்லை, நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க.
சொல்லிடுறேங்க, என்னோட இது
இல்லை
நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறேன். நான் தப்பாக தான் எடுத்துக்கிட்டேங்க, தப்பாக தான் எடுத்துக்கிட்டேன்.
என்னுடைய ஆதங்கம் என்னன்னா,
இல்லை, நீங்கள் வந்து என்னோட ஆதங்கம் என்னன்னா, நான் ஒரு 6 வருஷத்துக்கு ஒரு படம் எடுத்து அதை திரையரங்குக்குள்ளே இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், திரையரங்குக்கு கொண்டு வந்து மக்கள் பாராட்டி அது இன்னும் 4 பேர் சொல்லணும்னு வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மனதுக்கு கஷ்டமாகவும் வருத்தமாகவும் இருக்குது.
உங்க மூலியமா ஒரு தீர்வு காண
இல்லை, நான் யார் சார் தீர்க்கணும்? நீதிபதியா?
இல்லைங்க, தீர்வுக்காக வந்திருக்கோம் நாங்கள்.
உண்மையாகவே சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் தொழிலை பார்க்குறீங்க, ஆனால் உண்மையாகவே எனக்கு மன வருத்தமாகவும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்ட முறையும் என்னை பதில் சொல்ல நிர்பந்தித்ததும் அது பயங்கர வன்முறை நான் சொல்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.